கோவையில் 1791 கோடியில 10 கிலோமீட்டருக்கு தமிழ்நாடு அரசு ஒரு மேம்பாலத்தை அமைச்சாங்க. இந்த மேம்பாலத்திற்கு GD Naidu மேம்பாலம் அப்படிங்கிற பேரை வச்சாங்க. கடந்த 2 நாளைக்கு முன்னாடி தான் அரசாணை வெளியிட்டு ஊர் பேரு, தெரு பேரு, சாலை பெயர்ல சாதி பேர் இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க. இப்போ இதற்கு மட்டும் GD Naidu அப்படின்னு எதுக்கு பேர் வச்சீங்கன்னு சொல்லி ஒரே ஒரு தலைவர் தான் தமிழ்நாட்டில் கேட்டாரு. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை உறுப்பினர் சீமான் மட்டும்தான். அவர் கேட்டது பிரச்சனை இல்லை. அவர் கேட்ட உடனே டிஸ்மேண்டில் ஆகி டீஆக்டிவேட் மோட்ல இருந்த ஒட்டுமொத்தமான திராவிட தலைவர்களும் ஆக்டிவேட் மோடுக்கு வந்துட்டாங்க, மேண்டல் ஆயிட்டாங்க. புதருக்குள்ள இருந்த வீரமணி எல்லாம் எழுப்பி விட்டாப்புல. புதருக்குள்ள இருந்த பனிக்கரடி மாதிரி இந்த பனிக்கரடி 6 மாசம் பனிக்குள்ள இருக்கும், 6 மாசம் வெளியே வருவாங்களா, அந்த பனிக்கரடி மாதிரி இருந்த சுபவியெல்லாம் எழுப்பி விட்டாப்புல. மொத்த பேரும் கிளம்பிட்டாங்க. எங்களுக்கு GD Naidu என்றால் விஞ்ஞானி என்ற தெரியும், உங்களுக்கு GD Naidu என்றால் சாதி பெயர் தெரியும். அவரை ஜிடின்னு எப்படி அழைக்க முடியும்? என் பீடின்னு அழைங்கிறேன், ஜிடின்னு எப்படி அழைக்க முடியும்? அவரை நாயுடுன்னு தான் நாங்கள் அழைப்போம். எங்களுக்கு நாயுடுனா விஞ்ஞானின்னு தெரியும். நாயுடுனாலே அவங்களுக்கு விஞ்ஞானியாக தான் தெரியுமாமா. இவர் தான் சமூக நீதியை காக்க வந்தவங்க, சாதியை ஒழிக்க வந்தவங்க, சமத்துவத்தை நிலைநாட்ட வந்தவங்க. இவங்க தான் பெரியார் அண்ணா வழிவந்த கொள்கை தலைவர்கள்.